வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இப்பொழுது ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்கலாம். அதன் அடிப்படையில் தமிழ் திரையுலகில் ஒரு சிறந்த நடிகராக வலம் வந்தவர் மற்றும் சினிமா உலகில் மட்டுமல்லாமல் அரசியல் சார்ந்தும் தன்னை ஆட்படுத்தி கொண்டு மற்றும் தவிர்க்க முடியாத சக்தியாக வலம் வந்த கேப்டன் புரட்சி கலைஞர் திரு விஜயகாந்த் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். விஜயகாந்த் அவர்கள், மறைந்த திரு விஜயகாந்த் அவர்கள் விஜயராஜ் அழகர்சாமி என்ற இயற்பெயர் கொண்டவர். இவர் ஆகஸ்ட் 25 1952 வருடம் பிறந்தவர். டிசம்பர் 28 2023 வருடம் வரை இந்த பூவுலகில் வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கின்றார். விஜயகாந்த் என்ற மேடை பெயர்களால் அறியப்படக்கூடிய இவர் ஒரு இந்திய நடிகராக, திரைப்பட தயாரிப்பாளராக, இயக்குநராக, கொடைவள்ளலாக, அரசியல்வாதியாக சிறந்து விளங்கியவர். ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அளவுக்கு இவர் தமிழக அரசியலில் மிக முக்கியமான அந்தஸ்தை பெற்றவராக இருக்கின்றார். கிட்டத்தட்ட ஒரு 4 தசாப்தங்கள், 40 ஆண்டுகள் தமிழ் சினிமாவில் சிறப்பாக பணியாற்றியவர். தன்னுடைய தொழில் வாழ்க்கை மற்றும் பிறகு சினிமா சார்ந்த ஈடுபாடுகள், அரசியல் சார்ந்த ஈடுபாடுகளாக ஈர்க்கப்பட்டு தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் என்ற பெயரில் கட்சியை ஆரம்பித்து 16வது தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராகவும் இவர் மே மாதம் 2011 முதல் பிப்ரவரி 2016 வரை பதவி வகித்தவர். சட்டமன்ற உறுப்பினராக விருத்தாச்சலம் தொகுதியில், அதுவும் அந்த காலகட்டத்தில் முக்கியமான ஆளுமைகள் இருந்த, குறிப்பாக கருணாநிதி அவர்கள், கலைஞர் கருணாநிதி, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்திலேயே ஒரு தொகுதியில் போட்டியிட்டு தனிப்பட்ட முறையில் வெற்றி பெற்றது மிகப்பெரிய ஒரு சாதனை தான். அவ்வாறு அவர் விருத்தாச்சலம் தொகுதியில் 2006 தேர்தலில் வெற்றி பெற்றார். ரிஷிவந்தியம் தொகுதியிலும் வெற்றி பெற்றவர். 2016, 11 போன்ற காலகட்டத்தில் அந்த கட்சி நல்ல சிறப்பான முறையில் வழிநடத்தி சென்றவர். பிறகு ஒரு கால சூழல் சரியாக அமையாத காரணத்தினால், இவர் உடல் ஆரோக்கியம் குறைபாடுகள் காரணத்தினாலும் இவரால் அரசியலில் சிறந்து விளங்க முடியவில்லை. மற்றும் இவர் தென்னிந்திய நடிகர் சங்க தலைவராகவும் இவர் ஒரு 6 வருட காலம் சிறப்பாக பணியாற்றியிருக்கின்றார். இவர் பணியாற்றிய காலத்தில் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் கடன்களை அடைத்தவர். அங்கு பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு அவர்களுக்கு தொண்டு நிறுவனம் ஆரம்பித்து அவர்களுக்கு ஒரு வசதி வாய்ப்புகளை மேம்படுத்தும் அளவுக்கு வீடு கட்டிக் கொடுக்கும் அளவுக்கு இவர் அந்த சங்கத்தை சிறப்பாக வழிநடத்தி காட்டியவர். மற்றும் இவர் பல்வேறு திறன் சார்ந்து விளங்கியவராகவே இருக்கின்றார். இவருக்கென்று ஆண்டாள் அழகர் என்ற கல்லூரியும் இருந்திருக்கின்றது. இவர் கேப்டன், புரட்சி கலைஞர், கருப்பு எம்ஜிஆர் என்று பல்வேறு அடைமொழிகளால் அறியப்படுகின்றார். அரசு இவர் இறந்ததற்கு பிறகு பத்மபூஷன் விருது வழங்கி இவருக்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு மடல் எழுதி இவருடைய இறப்புக்காக, தன்னுடைய நண்பர் இறந்ததற்காக ஒரு அஞ்சலி செலுத்தும் வகையில் அவர் மடலும் எழுதியிருந்தார். அவ்வாறு மத்திய அரசும் இவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவித்தது. மற்றும் தமிழக அரசு சார்பாக கலைமாமணி பல்வேறு விருதுகளும் பெற்றிருக்கின்றார். பல்வேறு படங்களில் நடித்தவர் இவர். பார்த்தோம் என்றால் வைதேகி காத்திருந்தாள், அம்மன் கோயில் கிழக்காலே, பூந்தோட்ட காவல்காரன், செந்தூரப்பூவே, புலன் விசாரணை, சின்ன கவுண்டர், ஹானஸ்ட்ராஜ், தாயகம், வானத்தைப் போல, கேப்டன் பிரபாகரன் போன்ற பல்வேறு படங்களில் நடித்தவர். பார்த்தோம் என்றால் பல்வேறு கதாபாத்திரங்களில் நடித்திருப்பார். குடும்ப பாங்கான கதாபாத்திரமாக இருக்கட்டும், புலன் விசாரணை போன்ற படங்கள்லாம் ஒரு காவல் அதிகாரியாக, ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்ட்டாக மற்றும் தேர்தல் அதிகாரியாக பல்வேறு வகையான கதாபாத்திரங்களில் ஒரு கிராமத்து தலைவராக, குடும்ப தலைவராக இவ்வாறு பல்வேறு கதாபாத்திரங்களை சிறப்பாக பெற்ற ஒரு பன்முகம் திறமை கொண்ட கேப்டன் அவர்கள் எதன் அடிப்படையில் இவருக்கு யோகமான ஜாதகம் அமைந்தது மற்றும் எதன் அடிப்படையில் இவருடைய வாழ்வியல் செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றன, தமிழக அரசியல் அளவிலும் சரி, மக்கள் ரசிகர்கள் உள்ளங்களிலும் சரி, என்றும் நீங்காத இடம் பிடித்தவர். குறிப்பாக இவரின் அர்ப்பணிப்பு குணம், தொண்டு அறக்கட்டளை சார்ந்து வந்தவர்களுக்கு எம்ஜிஆர் போலவே இல்லை என்று சொல்லாத மனம் கொண்ட அனைவருக்கும் உணவு கொடுக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக இவர் இருப்பதற்கு என்ன காரணம்? இவருடைய மனிதாபிமானத்திற்கு முக்கியமான காரணம். குறிப்பாக இவர் பணியாற்றிய காலகட்டத்தில் பார்த்தோம் என்றால் அங்கு நடிகர் சங்கத்திலும் சரி, இவருக்கு என்ன உணவு படைக்கப்படுகின்றதோ அங்கு இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கும் அதே உணவைத்தான் பரிமாற வேண்டும் என்று அந்த கொள்கை கோட்பாடுகளில் உறுதியாக இருந்தவர். அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் படைத்தவர். என்றுமே அவர் பல்வேறு பேட்டிகளிலும் சொல்லியிருப்பார். இதுபோன்று பணம் என்ன, பணத்தை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் எல்லாம் கொடுத்திருப்பார். அவ்வாறு பணத்தை காட்டிலும் எந்த அளவுக்கு மனிதாபிமானம் மிக மிக முக்கியமானது என்பதை அதற்கு எடுத்துக்காட்டாகவும் இருந்துவிட்டு சென்றவர் தான் கேப்டன் விஜயகாந்த். அவர்களுடைய ஜாதகத்தில் என்னென்ன தன்மைகள் இருக்கின்றன, எப்படியெல்லாம் அவருடைய கிரக அம்சங்கள் எல்லாம் பொருந்தி போகின்றன என்பதை பார்க்கலாம். பொதுவாக அவருடைய நவாம்சம், ராசிக்கட்டம், தசாபுத்திகள் என்ன சொல்கின்றது என்று பார்த்தாலும் கூட கலைத்துறையில் சிறந்து விளங்க வேண்டும் என்றாலே இந்த செவ்வாய் நன்றாக இருக்க வேண்டும், சுக்கிரன் நன்றாக இருக்க வேண்டும், ராகு கேது தொடர்புகள் இருக்க வேண்டும் மற்றும் 9ஆம் இடம் 4 5 ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்றாலும் 4 5 10 11 சூரியன் சந்திரன் நன்றாக இருக்க வேண்டும் மற்றும் சனி நன்றாக இருக்க வேண்டும். இதெல்லாம் இவருக்கு இருக்கின்றதா என்பதை பார்க்கலாம். மற்றபடி இவருடைய நவாம்சத்தை பார்க்கும் பொழுது லக்னத்திலேயே சந்திரன், ராகு மற்றும் மாந்தி சிறப்பான ஒரு அமைப்பை பெற்றிருக்கின்றார். மற்றும் 3ஆம் இடத்தில் சுக்கிரன், 4ஆம் இடத்தில் குரு ஆட்சியாக இருப்பது அன்புள்ளம் பாசத்துக்காக இயங்கக்கூடிய தன்மை கொண்டவர். 5இல் புதன், 7ஆம் இடம் கேது, 10ஆம் இடம் சூரியன் சனி, 12இல் செவ்வாய் மறையக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். இதன் அடிப்படையில் ஒருவர் இதுபோன்று பணம் சார்ந்து கொடைவள்ளலாக இருப்பதற்கென்றால் 12ஆம் இடம் ஒருவருக்கு நன்றாக வலுவாக இருக்கும் பட்சத்தில் இதுபோன்று கொடைவள்ளலாக இருப்பார். 2ஆம் அதிபதி அவருக்கு 3ஆம் இடம் மற்றும் 3ஆம் அதிபதி 12இல் மறையக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். மற்றும் சூரியன் சனி 10ஆம் இடத்தில் சேர்ந்து இருப்பது அரசியலில் ஓரளவு குறிப்பிடத்தக்க பலன்கள் இவர் பெறுவதற்கும், ஆனால் அது சூரியன் சனி இருப்பதனால் ஒரு டிசிஷன் மேக்கிங்கில் எப்பொழுதுமே குறைபாடுகள் இருக்கின்றது. அவர் பார்த்தோம் என்றால் முதலில் கட்சி தொடங்கினார், ரசிகர்களின் ஆதரவை பெற்று ஓரளவு முன்னேற்றமான தன்மைகள் இருந்தாலும் இந்த கூட்டணி அமைப்பதில் எப்பொழுதுமே சிக்கல்கள் கொண்டதாக கடைசி இழுபறிக்கு பிறகு ஒரு கூட்டணி அமைப்பதற்கெல்லாம் இந்த 10ஆம் இடம் இந்த சூரியன் சனி சார்ந்த அமைப்புகள் காரணமாக அமைந்திருக்கின்றது. நவாம்சம் ஒரு குறிப்பிடத்தக்க தன்மைகளை சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. ராசி கட்டத்தின் அடிப்படையில் என்ன தன்மைகள் இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது இவர் சித்திரை 2ஆம் பாதம் கன்னி ராசியில் சிம்ம லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்தவர். இவருக்கு லக்னத்திலேயே பார்த்தோம் என்றால் சூரியனும் சுக்கிரனும் இருக்கின்றது. சூரியன் ஆட்சியாக இருக்கின்றார். அதிகமான உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை கொண்டவராக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் வாழ்வியல் நோக்கம் எதிர்பார்ப்புகள் கொண்டவராகவும் தன்னுடைய உடல் அமைப்பை வலுப்படுத்தி கொண்டு இயங்கக்கூடிய நாட்டம் கொண்டவராகவே இவர் இருக்கின்றார். மற்றும் 2ஆம் இடத்தில் சந்திரனும் சனியும் சேர்ந்திருக்கக்கூடியது ஹைலி எமோஷனல், அதிகமாக உணர்வுபூர்வமாக இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். குறிப்பாக இவருக்கு 12ஆம் இடத்தில் புதனும் கேதுவும் மறையக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. இது ஒரு வகையான பரிவர்த்தனை தான். புதன் சந்திரன் பரிவர்த்தனை சிறப்பாக அமைந்திருக்கின்றது. இப்படிப்பட்ட பரிவர்த்தனை கொண்டவர்கள் நீங்கள் வள்ளலார் அவர்களுக்கு பார்த்தாலும் தெரியும். நான் ஒருவரை ஒப்பீடு செய்வதற்காக குறிப்பிடவில்லை. வள்ளலார் அவர்களுக்கு புதன் சந்திரன் சேர்க்கை இருக்கும். வள்ளலார் சார்ந்து ஒரு வகையான அணையா தீபம் ஏற்றப்பட்டு இன்று வரையும் அங்கு வரக்கூடியவர்களுக்கு, வடலூர் வரக்கூடியவர்களுக்கு உணவு பரிமாறப்பட்டு வருகின்றது. அதன் தன்மை இன்று எப்படி இருக்கின்றது அடுத்த விஷயம். ஆனால் வள்ளலார் பேரில் இன்று வரை அது கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. அதற்கு அவர் கிரக அமைப்பில் அவருடைய ஜாதகத்தை விளக்கியிருக்கின்ற புதன் சந்திரன் இருக்கும். இவருக்கும் புதன் சந்திரன் இது போன்ற பரிவர்த்தனை இருந்தாலே அவர்கள் பசியின் தன்மையை புரிந்தவர்கள், பசிக்காக இயங்கக்கூடியவர்களுக்கு உணவு அளிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தன்மை புரிந்தவராக இருப்பார்கள். இவருக்கு புதன் சந்திரன் சார்ந்த பரிவர்த்தனை, அதுவும் 2, 12 இடம் சார்ந்து வருவதே இவ்வாறு ஒரு தொண்டுள்ளம் கொண்டு செயல்படக்கூடியவராக இருப்பதற்கு இந்த ஒரு வகையான பரிவர்த்தனை காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் பார்த்தோமென்றால் இவர் நாலேஜபிள் தான். மற்றவருடைய கம்பேர் பண்ணக்கூடிய குணம் இயற்கையாகவே இருக்கும். குறிப்பாக பிறருக்காக வாழக்கூடியது, அர்ப்பணிக்கக்கூடிய குணம் சார்ந்து, தொண்டுள்ளம் செய்யக்கூடிய சார்ந்து, ஆன்மீக ஈடுபாடு சார்ந்த ஒரு வகையான கம்பேரிசன், எந்த அளவுக்கு தன்னால் மற்றவர்களுக்கு மேன்மையான வகையில் உதவ முடியும் என்று ஒரு வகையான நோக்கம் கொண்டவர்களாகவே இருப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் இவருக்கு செவ்வாயும் 4ஆம் இடத்தில் ஆட்சியாக இருக்கின்றார். அவரே 9ஆம் அதிபதியும் கூட. இவருக்கு சூரியன் செவ்வாய் இது போன்ற ஆட்சியாக இருக்கின்றது. பாரதியார் அவர்களுடைய ஜாதகத்திலும் சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கும். பல்வேறு ஜாதகர்கள் சார்ந்து சூரியன் செவ்வாய் விளக்கியிருக்கின்றோம். அதன் அடிப்படை சேகுவேரா அவர்களுக்கு சூரியன் செவ்வாய் இருக்கும். மற்றும் இது போன்ற போராளிகளுக்கெல்லாம் சூரியன் செவ்வாய் சிறப்பாக இருக்கும். இவர் ஒரு காவல் அதிகாரியாக செயல்படுவதற்கு பல்வேறு படங்களில் பார்த்தோம் என்றால் இவர் ஒரு சட்டம் காவல் அதிகாரியாகவே பணியாற்றியிருப்பார். இராணுவ அதிகாரியாக மற்றும் பார்த்தோம் என்றால் ஒரு பாதுகாப்பு ஏஜென்ட்டாக, இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸராக இயங்குவதற்கெல்லாம் இந்த சூரியன் செவ்வாய் முக்கியமான காரணமாக இரண்டுமே ஆட்சியாக இருக்கின்றது. அதுவும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் 4ஆம் இடத்திலே ஆட்சியாக இருப்பது இவர் ஒரு கேப்டன் என்ற பெயரில் அழைக்கப்படுகின்றார். 9ஆம் இடம் என்றாலே விளையாட்டுத் துறைகளுக்கெல்லாம் பொதுவாக கப்பல் மாலுமிகளை கேப்டன் என்று அழைப்போம். மற்றும் விளையாட்டுத் துறைகளில் அணி தலைவரை கேப்டன் என்று அழைப்போம். அந்த அடிப்படையில் 9ஆம் அதிபதியான செவ்வாய் இவருக்கு ஆட்சியாகவே இருப்பது இவரை கேப்டன் என்று அழைக்கக்கூடிய அளவுக்கு இவர் மற்றும் புரட்சி கலைஞர் என்று அழைக்கப்படக்கூடிய அளவுக்கு சூரியனும் செவ்வாயும் புரட்சி, சூரியன் செவ்வாய் என்றாலே புரட்சி, ருத்ரம் பழகு என்று பாரதியார் குறிப்பிட்டதன் அடிப்படையில் இவர் கோபப்படுவாரே தவிர அந்த கோபத்தில் ஒரு விதமான நியாயம் இருக்கும். அப்படிப்பட்ட குணம் கொண்டவர் தான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த். அந்த அடிப்படையில் இவருக்கு சூரியன் செவ்வாய் என்ற பெயராக இருக்கட்டும். மற்றும் கருப்பு எம்ஜிஆர் என்று அழைக்கப்படுவதற்கு இந்த புதன் சந்திரன் சார்ந்த அமைப்பு, எம்ஜிஆர் போன்றே வருபவர்களுக்கு உணவு இல்லை என்று சொல்லக்கூடிய மனம் இல்லாதவர், அப்படிப்பட்ட தன்மை பொருந்தியதுதான் இவர். மற்றும் இவருக்கு 3ஆம் அதிபதியான சுக்கிரன் லக்னத்திலே வருவதுதான் இவர் பேச்சு சில நேரங்களில் தவறாக புரிந்து கொள்ளப்படுவதற்கு காரணமாக இருக்கும். பொதுவாக இரண்டாம் இடம் மறைகின்றது, மூன்றாம் இடம் மறையக்கூடிய அமைப்பு இவருக்கு நவாம்சத்திலும் அவ்வாறு தான் இருக்கும். இரண்டாம் அதிபதி 3, மூன்றாம் அதிபதி மறையக்கூடிய அமைப்பு. அதன் அடிப்படையிலே இவர் தைராய்டு போன்ற பிரச்சனைகள், இவர் குரல் சார்ந்து பேச்சு வராமல் சில காலகட்டம் வயது முதிர்ந்து 70 வயதுக்கு பிறகு அந்த காலகட்டத்தில் அவருக்கு அந்த பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டது. அதற்கு காரணமும் இதுதான். இது போன்ற அமைப்பை பொருந்தியவர்களுக்கு இது போன்ற பேச்சுக்கள் சற்று தவறாக புரிந்து கொள்ளப்படுவதற்கு காரணம். குறிப்பாக இன்று கொண்டாடப்படக்கூடிய சமூக ஊடகங்கள் கூட அன்று ஒரு வகையில் இவரை ஏளனம் செய்யத்தான் செய்தது. அதற்கெல்லாம் காரணம் இந்த 2, 3 அதிபதிகள் ஓரளவு நன்றாக இல்லை என்றாலே இது போன்ற ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். நல்லுள்ளம் கொண்டவர், பாசத்துக்காக இயங்கக்கூடியவராக இருப்பதற்கெல்லாம் நான்காம் இடம். நான்காம் இடத்தில் இரண்டிலுமே ஆட்சி தான். நவாம்சமாக இருக்கட்டும், ராசி கட்டமாக இருக்கட்டும், குரு செவ்வாய் இரண்டுமே ஆட்சியாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் குரு செவ்வாய் என்றாலே தெரியும், சற்று கோபமாக மற்றும் உக்கிரமாக செயல்படக்கூடியவர்கள் தான். ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளிலுமே ஒரு வகையான அன்பும் பாசமும் கருணையும் எப்பொழுதுமே நிறைந்திருக்கக்கூடியதாக இருக்கும். கடினமாக போராடி 150 படங்களுக்கு மேலே நடித்திருக்கின்றார். பொதுவாக கன்னி என்று தொடர்பு இருந்தாலே கன்னி மற்றும் சிம்மம், அதாவது நவாம்சத்தில் கன்னி, ராசி கட்டத்தில் சிம்மமாக இருக்கின்றது. இது போன்று இருந்தாலே சிம்மம் என்றாலே அதிகாரம் சார்ந்து இயங்க வேண்டும், தான் சொன்னதை சரியாக அதை எப்படியும் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு வேட்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். கன்னி என்றாலே போராட்ட குணம் கொண்டவர்கள், எதையுமே உழைத்து வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் கன்னி. அதன் அடிப்படையில் நவாம்சத்தில் கடினமான உழைப்பாளி 150 படங்கள் மேல் நடித்திருக்கின்றார். மற்றும் ராசி கட்டத்திலும் பார்த்தோம் என்றால் இவர் அரசியல் சார்ந்த அமைப்புகளில் சிறந்து விளங்குவதற்கு இந்த சிம்ம லக்னம் காரணமாக இருந்தாலும் சூரியன் சந்திரன் அருகருகே வருகின்ற சனி இது போன்ற கிரகங்கள் மிக மிக நெருக்கமாக இருப்பது இதுபோன்று அவரால் நிச்சயமாக அரசியலிலும் சாதிக்க முடியும் என்ற காரணத்தையும் எதிர்க்கட்சி தலைவராக இருந்ததற்கும் காரணம் இதுதான். எதிர்க்கட்சி என்றாலே பொதுவாக மூன்றாம் இடத்தை தான் பார்க்க வேண்டும். மூன்றாம் அதிபதி அவருக்கு லக்னத்திலே வருவது, அவரே 10ஆம் அதிபதியும் கூட சுக்கிரன். அதன் அடிப்படையில் அரசியல் என்றாலே 10ஆம் இடம். அதன் அடிப்படையிலே இவர் வந்து அரசியலில் ஒரு பொதுவாக முதலில் அவர் சுயமாக தான் ஆரம்பித்தார். தன்னுடைய ரசிகர்களுடைய ஆதரவு, ரசிகர்கள் என்றாலே 7ஆம் இடம், 7ஆம் அதிபதி 2ஆம் இடம் சனி வருவார். அதன் அடிப்படையில் பொதுவாக சந்திரன் சனி இருந்தாலே அந்த ரசிகர்களால் இவர் கொண்டாடப்படக்கூடியவராக இருப்பார். இவர் அரசியலில் கொள்கைகள் இவையெல்லாம் மக்களுக்கு எந்த அளவுக்கு புரிந்து போகின்றதோ தெரியாதோ, ஆனால் ரசிகர்கள் இவரை ஒரு உச்சத்தில் வைத்து கொண்டாடுவார்கள். இவருக்கென்று பொதுவாக 2ஆம் இடத்தில் இருப்பதுதான் ஒரு கிராம ஒரு தலைவனாக இருந்தார். அவருடைய ரசிகர்கள் பார்த்தாலும் கூட ஒரு சிட்டி சார்ந்து இருக்க மாட்டார்கள். கிராமப்புறங்களில் இவருடைய கொடி இல்லாத இடமே கிடையாது. அந்த அளவுக்கு கிராமப்புறங்களில் ஒரு சிறந்த ரசிகர் சார்ந்த கட்டமைப்பை வகுத்து வைத்தவர். அந்த காலத்திலே ரஜினிகாந்த் மற்றும் அவருக்கும் ரசிகர்கள் பட்டாளம் இருந்தாலும் இவருக்கென்று ஒரு முத்திரை பதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு யூனிக்கான ஒரு ரசிகர் பட்டாளம் கொண்டவர். அதுவும் கிராமப்புறம் சார்ந்து இருப்பதற்கெல்லாம் இந்த இரண்டாம் இடம் சார்ந்த சந்திரனும் சனியும் தான் முக்கியமான காரணமும். பல்வேறு படங்களில் குடும்பம் சார்ந்த கதாபாத்திரங்களில் இவர் சிறந்து விளங்கியிருப்பார். மற்றும் காதல் சார்ந்த படங்களில் எல்லாம் நடித்ததற்கு இவருடைய நவாம்சத்தில் பார்த்தோம் என்றால் லக்னாதிபதி 5ஆம் இடத்தில் இருப்பது. தொடக்கத்தில் இவர் காதல் சார்ந்த படங்களில் எல்லாம் அதிகமாக நடித்திருப்பார். மற்றும் இவர் ஒரு கிராம தலைவராக ஒரு குடும்ப தலைவராக இருப்பதற்கெல்லாம் இதுதான் முக்கியமான வானத்தை போல போன்ற படங்களிலெல்லாம் நடித்திருப்பார். மற்றும் இவருடைய 11ஆம் அதிபதியும் 12ஆம் இடத்தில் மறையக்கூடியதெல்லாம் ஒரு மூத்த சகோதரர் போன்ற கதாபாத்திரங்களெல்லாம் ஏற்று சிறந்த வகையில் நடித்திருந்திருப்பார். மற்றும் இவருக்கு திருமண அமைப்பு பார்த்தோம் என்றாலும் கூட இவருடைய 7ஆம் அதிபதி சனி 2ஆம் இடத்தில் வருகின்றார். பொதுவாக இதுபோன்று தனியாக கட்சி தொடங்கி நடத்துபவர்கள் அல்லது குடும்பம் சார்ந்து பின்னணி கொண்டவர்களுக்கு இந்த 7ஆம் இடம் மற்றும் 2ஆம் இடம் எல்லாம் குடும்ப அமைப்பை பொறுத்தும் பார்க்க வேண்டும், அரசியல் கட்சியோடும் பின்னி பிணைத்து பார்க்க வேண்டும். அதன் அடிப்படையில் இவருக்கு 7ஆம் அதிபதி 2ஆம் இடம் வருவது இவர் மனைவி இவருக்கு பிறகு கட்சி வழிநடத்துவதற்கும் இவர் அரசியலில் பெரிய அளவுக்கு சாதிக்காமல் போனதற்கு காரணம் என்ன? தொடக்கத்தில் நன்றாகத்தான் வந்து கொண்டிருந்தார். 2011 வரை சிறப்பாக இருந்தார். பிறகு சாதிக்காமல் போனதற்கு தசாபுத்திகளும் காரணமாக அமைந்திருக்கும். மற்றும் இவருக்கு அரசியலில் சாதிக்க வேண்டும் என்றால் 4, 5 மற்றும் 10, 11 இடங்கள் நன்றாக இருக்க வேண்டும். இவருக்கு 10ஆம் அதிபதி லக்னத்தில் வருவது மற்றும் நவாம்சத்தில் 10ஆம் இடம் சிறப்பாக இருந்தாலும் ராசி கட்டத்தில் லக்னத்தில் வருவது அவ்வளவு சிறப்பு கிடையாது. அதனால்தான் இவர் பார்த்தோம் என்றால் பல்வேறு நலிந்த தயாரிப்பாளர்களுக்கெல்லாம் அவர் நிறைய படங்களில் நடித்துவிட்டு அவர் நடிப்பிற்கான ஊதியமே பெறாமல் இருந்ததற்கெல்லாம் காரணம் இதுதான். இவரும் ஒரு தயாரிப்பாளராகவே விளங்கியிருப்பார். மற்றும் இவருடைய 5ஆம் அதிபதியான குரு 9ஆம் இடம் வருவது இவருடைய மைத்துனரே இவர் படங்களுக்கு தயாரிப்பாளராக இயங்குவதற்கு காரணமாகவும், மற்றும் 5 9 தொடர்பு, 9ஆம் அதிபதி இவருக்கு 4ஆம் இடத்தில் ஆட்சியாக இருப்பது, இவர் தந்தை ஒரு ரைஸ் மில் போன்ற கிட்டத்தட்ட குரு 4 9 மற்றும் 10 சார்ந்து இயங்கக்கூடியவராக இருப்பதற்கு தந்தை ஒரு ரைஸ் மில் சார்ந்த ஒரு தொழில் நிறுவனத்தை நடத்துவதற்கு காரணமாக இருந்தது. மற்றும் பார்த்தோமென்றால் இவருக்கு சூரியனும் சுக்கிரனும் இருக்கின்றது, ராகு சந்திரனும் நவாம்சத்தில் இருக்கின்றது. இதுபோன்ற சூரியன் சுக்கிரன் ராகு தொடர்புகள் இருந்தாலே அவர்கள் ஏதேனும் கேமரா, ஒளிப்பதிவு, ஃபோட்டோகிராஃபி சார்ந்த நாட்டம் விருப்பம் கொண்டவர்களாக இருப்பார்கள். நல்ல ஒரு தேஜஸ் இருக்கும் அவர்களுக்கு. குறிப்பாக இவருக்கு பார்த்தோம்னா இளமை காலத்திலே இவருடைய கிராமத்தில் அவர் இதுபோன்று தந்தை சார்ந்த தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் கூட சில ஃபோட்டோ, வீடியோ போன்ற பதிவுகளை ஏற்றி அதை சென்னைக்கு அனுப்பி அதன் மூலமாக இவர் சற்று தொடக்கத்தில் புகழ்பெற்றவராக இருந்தார். தொடக்கத்தில் இவருக்கு படங்கள் எல்லாம் அவ்வளவு சிறப்பாக அமையவில்லை. குறிப்பாக காரணம் என்று பார்த்தோம் என்றால் இவருடைய நவாம்சம் தான் முக்கியமான காரணம். அவ்வளவு சிறப்பான ஒரு நவாம்சம் கிடையாது. இவர் கருப்பாக இருக்கின்றார் என்பதற்காகவே நிறைய படங்களிலிருந்து புறக்கணிக்கப்பட்டார். குறிப்பாக இவர் நடித்த முதல் படம் என்றால் அது இனிக்கும் இளமை என்ற படம், ரஜினிகாந்த் அவர்களுடன் நடித்திருப்பார். ஆனால் அந்த படம் இவர் நடித்த கதாபாத்திரம் அந்த காட்சிகள் எல்லாம் வெட்டி நீக்கப்பட்டு பிறகு வேறொரு நடிகர் நடிக்கப்பட்டு அந்த படம் வெளிவந்திருக்கும். பிறகுதான் இவர் சற்று தாமதமாக திரைத்துறையில் அறிமுகமானார். குறிப்பாக இவர் புகழ்பெற்றது எஸ்.ஏ. சந்திரசேகர் அவருடைய சட்டம் ஒரு இருட்டறை என்ற படத்தின் மூலமாகத்தான் இவர் புகழ்பெற்றார். அதற்கெல்லாம் தசாபுத்திகளும் முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றன. இவ்வாறு பிறருக்காகவே வாழக்கூடிய தன்மை பொருந்தியவராகவும் இவர் குடும்பம் மற்றும் இவருடைய குழந்தைகளும் கூட பார்த்தோம் என்றால் அரசியல் பின்னணியில் இயங்குகிறார்கள். திரைத்துறையில் ஒருவர் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இவர் மனைவி 7ஆம் அதிபதி 2ஆம் இடத்தில் வருவது மனைவி அரசியல் சார்ந்த பின்புலத்தில் இயங்குவதாக இருக்கட்டும். இவருக்கு அரசியல் யோகம் பெரிய அளவுக்கு கிடைக்காமல் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அளவுக்கு தான் வந்திருக்க காரணம் 11ஆம் அதிபதி மறைவதாக இருக்கட்டும் மற்றும் கேதுவுடன் சேர்ந்து மறைவதாக இருக்கட்டும், இதெல்லாம் காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் இவருடைய மகன் சார்ந்த அமைப்புகளை 5ஆம் இடம் சுட்டிக்காட்டும். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவருடைய 5 மற்றும் 8ஆம் இடம் பார்க்க வேண்டும். 8ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் வருகின்றார். அதன் அடிப்படையில் இவருடைய மகனும் திரைத்துறையில் சிறு காலம் வருவதற்கு காரணமாகும். இவருடைய 5ஆம் அதிபதியும் 9ஆம் இடம் வருவது இதுவும் காரணம். மற்றும் இவர் திரைத்துறை மட்டுமில்லாமல் ஒரு கல்லூரி நிறுவனமும் இவருக்கு இருக்கின்றது. ஆண்டாள் அழகர் என்ற கல்வி நிலையம் இவர் நடத்தி வருகின்றார். அதற்கு முக்கியமான காரணமாக இவர் 9ஆம் இடம் இருக்கக்கூடிய குரு காரணமாக அமைந்திருக்கின்றது. இவ்வாறு பல்வேறு அம்சங்கள் பொருந்திய ஒரு சிறப்பான ஒரு யோக ஜாதகம் பொருந்திய இவர் தசாபுத்திகள் என்ன தன்மைகளை சுட்டிக்காட்டுகின்றது என்பதை பார்க்கலாம். மற்றும் இவர் பார்த்தோம் என்றால் முதலில் செவ்வாய் திசையில் தான் பிறந்திருப்பார். அதன் அடிப்படையில் இவருக்கு 1952 முதல் 57 வரை செவ்வாய் திசை. அதற்கு அடுத்து ராகு திசை தான். 1975 வரை ராகு திசை. ராகு திசையில் தான் அவருக்கு இந்த இது மாதிரி கலை ஆர்வம் நாட்டம் எல்லாமே இருந்திருக்கின்றது. மற்றும் அதற்கு அடுத்து வந்த குரு திசை 1900 முதலில் செவ்வாய் திசை 1957 வரை, ராகு திசை 1975 வரை, குரு திசை 1991 வரை இருந்திருக்கின்றது. குரு திசை காலகட்டத்தில் தான் அவருக்கு திரைத்துறை சார்ந்த ஒரு என்ட்ரி கிடைத்திருக்கின்றது.
மற்றும் சனி திசை 2010, புதன் திசை 2027. இப்படி தான் அவருடைய தசாபுத்திகள் இருக்கின்றது. முதலில் பார்த்தோம் என்றால் குரு சார்ந்த சுயபுத்தி. குரு அவருக்கு 5ஆம் அதிபதி, அவரையும் 8ஆம் அதிபதியும் கூட. அதன் அடிப்படையிலே சற்று தாமதம் தடைகளுக்கு பிறகு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. முதல் படங்கள் எல்லாம் அவருக்கு சிறப்பாக அமையவில்லை. பிறகு 1981 காலகட்டத்தில் தான் இவருக்கு சட்டம் ஒரு இருட்டறை மூலமாக ஒரு முதல் வெற்றி கிடைத்தது. அது குரு சார்ந்த புதன் புத்தி தான். இவருக்கு நவாம்சத்திலும் புதன் சிறப்பாக இருந்திருப்பார். அந்த அடிப்படையில் இவருக்கு ஒரு முன்னேற்றமான ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. பிறகு அவர் தொடக்க காலத்தில் சற்று தடுமாறினாலும் கூட பிறகு அவர் படங்களில் வெற்றி வாய்ப்புகளை அறுவடை செய்யக்கூடியவராகவே இருந்தார். அதற்கு பிறகு வந்த சனி திசை தான் அவர் குடும்ப பாங்கான படங்களில் அதிகமாக நடிப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. 7, 6 அதிபதியான சனி 2ஆம் இடத்தில் வருவது முக்கியமான காரணமாகும். பிறகு இவருக்கு அந்த சனி திசை காலகட்டம் 2001ஆம் வருடம் கிட்டத்தட்ட அந்த சுக்கிரன் சனி சார்ந்த சுக்கிரன் புத்தி 2001 முதல் 2006 அந்த காலகட்டத்தில் தான் இவர் பார்த்தோம் என்றால் நடிகர் சங்கம் சார்ந்த கடன்களை எல்லாம் அடைத்திருப்பார். சனி இவருக்கு 6ஆம் அதிபதி 2ஆம் இடத்தில் வருகின்றது. அதன் அடிப்படையிலே நடிகர் சங்க தலைவராகவும் இருந்தாலும் கூட நவாம்சத்தில் சனி 10ஆம் இடத்தில் இருந்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் அந்த கடன்கள் 2ஆம் இடம் என்றாலே பண வரவு குறிக்கக்கூடியதாக இருக்கும். அதன் அடிப்படையில் கடன் சுமைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து ஒரு பண வரவு பெறக்கூடிய ஒரு நிறுவனமாக நடிகர் சங்கத்தை மாற்றி அமைத்திருந்தார். அந்த ஊழியர்களுக்கும் அவர்கள் வாழ்வியல் ஆதாரத்திற்காக கட்டமைப்புகளை மேம்படுத்தி கொடுக்கக்கூடியவராக அந்த காலகட்டத்தில் செயல்பட்டிருப்பார். பிறகு சனி சார்ந்த ராகுபத்தில் தான் இவர் கட்சியை ஆரம்பித்திருப்பார். கட்சி என்று ராகு என்றது கிட்டத்தட்ட 6 மற்றும் 7ஆம் இடம் சார்ந்து இயங்கக்கூடியதாக இருக்கின்றது. ராகு கும்பத்திற்கு நல்ல பலன்களை கொடுக்கும் மற்றும் 7ஆம் இடம் என்றாலே ரசிகர்கள் சார்ந்த ஈடுபாட்டையும் கொடுப்பதனால் ரசிகர்கள் மன்றத்தை முதல் முறையாக அரசியல் கட்சியாக இந்த சனி ராகுவில் ஆரம்பித்தார். அந்த காலகட்டத்தில் வெற்றியும் பெற்றார். பிறகு அவருக்கு பார்த்தோம் என்றால் சனி சார்ந்த குரு புத்தியில் சில பிரச்சனைகளும் ஆரம்பித்தன. குறிப்பாக இவருடைய கல்யாண மண்டபம் சென்னையில் இருக்கக்கூடிய கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய அந்த சார்ந்த பிரச்சனைகளும் வந்தது. பிறகு வந்த புதன் புத்தி தான் இவருக்கு இந்த அரசியலில் ஒரு தலைகீழான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் புதன் திசை அவருக்கு 2 மற்றும் 11ஆம் அதிபதி, 2ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில் நல்ல யோக பலன்களை தான் கொடுப்பார். ஆனாலும் 12ஆம் இடத்தில் மறைகின்றார். புதன் சார்ந்த சுயபுத்தியில் தான் அவர் முதன் முதலாக எதிர்க்கட்சி தலைவராக அவர் பதவியேற்றார். பிறகு உள்ள காலகட்டம் அவருக்கு வெற்றிகரமாக அமையவில்லை. சட்டப்பேரவையில் நிகழ்ந்த நிகழ்வுகள் மற்றும் ஊடகங்களில் தவறாக சித்தரிக்கப்பட்டதற்கெல்லாம் இந்த புதன் மறையக்கூடிய அமைப்பு காரணமாக அமைந்திருக்கின்றது. அதற்கு பிறகு அவருக்கு பெரிய அளவுக்கு முன்னேற்றமான பலன்கள் இல்லை. 2016ஆம் வருடம் கூட புதன் சார்ந்த சுக்கிரன் புத்தி, அதில் மக்கள் நல கூட்டணி என்ற பெயரில் அவரால் வெற்றி பெறவும் இயலவில்லை. அதற்கு பிறகு 2017ஆம் வருடம் அவருக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. அது புதன் சார்ந்த சந்திரன் புத்தியில் தான் இது போன்ற உடல் நல பிரச்சனைகள் ஏற்பட்டு அவர் படிப்படியாக உடல் நலம் குன்றி 2023ஆம் வருடம் அவர் இறக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது. அந்த 2023ஆம் வருடம் அவருக்கு இந்த புதன் சார்ந்த குரு புத்தியாக இருந்திருக்கின்றது. குரு அவருக்கு அஷ்டமாதிபதி மற்றும் 9 மற்றும் 10ஆம் இடம் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். அவரும் 5ஆம் அதிபதியும் கூட. அதன் அடிப்படையில் இந்த புதன் சார்ந்த குரு புத்தியில் அவருக்கு மரணம் ஏற்பட்டிருக்கின்றது. இவ்வாறு பல்வேறு அம்சங்கள் பொருந்திய இவர் கருப்பு எம்ஜிஆர், கேப்டன், புரட்சி கலைஞர், கொடை வள்ளல் என்று அனைவராலும் அன்புடன் அறியப்படக்கூடிய மனிதாபிமானமிக்க ஒரு தலைவராக சிறந்து விளங்கிய கேப்டன் அவர்களை பற்றி எவ்வளவு நேரம் வேண்டுமென்றாலும் பேசலாம். அப்படிப்பட்ட தன்மைகள் பொருந்திய கேப்டன் அவர்கள் அவர் நினைவுகள் என்றும் நீங்காமல் மக்கள் நெஞ்சில் அவர் புகழ் என்றும் மறையாமல் நிலைத்துக் கொண்டிருக்கும் என்று கூறி இதுதான் அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவு. இதுபோன்று ஜாதகம் ஜோதிடம் தொடர்பான விளக்கப்பதிவில் மீண்டும் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.